ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு வந்து எப்படியோ வந்து வரவிடாமல் வந்து தடுத்து அப்படியே வந்து பட்டு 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 பட்டுன்னு பட்டுன்னு எல்லா உண்மையும் வந்து எப்படி மேடம் வந்து இப்படி வாதாடுறீங்க, எனக்கே வந்து பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. நான் வந்து மல்லி வந்து ஏதோ வந்து வத்தலோ சொத்தலோ வந்து தேடி வந்து பிடிச்சிருப்பேன் நம்ம மனசு ஆதரதலுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து வாதாடுறத பார்த்தா அப்பா பாப்பா எனக்கே வந்து கண்ணு பற்றும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வாதாடினீங்க மேடம். எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஜெயிலில் இருக்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாதீங்க விஜய் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கீங்க நீங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தேவசேனாவை வந்து பாராட்டில் வந்து தள்ளிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு நம்ம மல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவசேனாவும் வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. இது என்ன வாதாடுறது, இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து நான் வந்து பண்ணுறது தான். இதை கூட வந்து பண்ணலன்னா எந்த வக்கீலும் வந்து வக்கீல் படிப்பு படித்ததுக்கே வந்து தகுதியற்றவங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தேவசேனா வந்து சொல்ல போகிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்கக்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்டு, நிறைய கிளைண்ட்ஸு எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு நேர்மையான மேடம் அப்படின்னா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பட்டத்தையே வந்து வாங்கியிருக்காங்க. அந்த பட்டம் வந்து கண்டிப்பாக வந்து தேவசேனாவுக்கு தான் வந்து அடையும். ஏன்னா வந்து தன்னுடைய கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து மொத்தமாக வந்து முடிச்சு கொடுக்காம வந்து போகவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு குறிக்கோளோட வந்து இந்த கேஸை வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியோட முகத்தை வந்து பார்த்தீங்கன்னாலே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏதோ வந்து நம்ம விஜய் வந்து தேவசேனா வந்து வாதாடனத்தை வந்து பார்த்து நல்லா வந்து பாராட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நினைக்கிறதோட மல்லியோட முகம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்துட்டு சந்தோஷம் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இதுக்கப்புறம் வந்து மல்லியோட மனசு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ வந்து அவர் வந்து என்னை வந்து பார்த்துட்டு இருந்தார், நான் வந்து அவர் வந்து பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் தொட்டுக்க முடியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் வந்து நான் வந்து உங்களை வந்து வெளியே எடுத்துருவேன், நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வந்து நம்ம மல்லி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு மேலே வந்து விஜயும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது மல்லி, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, மேடம் வந்து சீக்கிரமாகவே வந்து என்னை வந்து வெளியே எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு நிறையவே என்னை வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து மல்லிக்கு வந்து நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து கையை பிடிச்சி அப்படியே வந்து அழுதுகிட்டு புரண்டுக்கிட்டு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து மறுபடியும் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிடுவார். திரும்ப அடுத்த ஹியரிங் வந்து எப்போ வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சாட்சிகள்லாம் வந்து ரெடி பண்ணிடுவாங்க அடுத்த ஹியரிங்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்படியாச்சும் வந்து நம்ம மனோகர் வந்து அந்த வீட்டில் வந்து என்ன நடக்குது, அதுக்கப்புறம் ஆஃபீஸில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஆட்களை வந்து வச்சுருக்காங்க. அப்படி வச்சியும் வந்து எந்த ஒரு சாட்சியுமே வந்து கிடைக்கலையே அப்படின்றது தானே வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. எப்படியாச்சும் வந்து வீட்டில் வந்து ஒரு கேமரா வந்து செட் பண்ணி அவங்க பேசுகிறத வந்து தெளிவாக வந்து வீடியோ வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து விஜய் மாமா வந்து அந்த கொலை வந்து பண்ணல தான், ஆனால் இருந்தாலையும் அவர் மேலே வந்து நம்ம வந்து பொய்யான ஒரு இதை வந்து சுமத்திருக்கோம் அப்படின்ற ஒரு இதை வந்து ஃபீலிங்கை வந்து கொண்டு வந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆதாரம் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். அதை எப்படியாச்சும் வந்து மனோகர் வந்து வீட்டில் இருக்கும்போதாச்சும் எப்படியும் வந்து உளருவாங்க, அதுக்கப்புறம் ஆஃபீஸில் இருக்கும்போதும் எப்படியாச்சும் வந்து உளறிடுவாங்க. அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து செக்மேட் வந்து வச்சுருக்காங்க. எப்படியாச்சும் வந்து அந்த வார்த்தையை மட்டும் வந்து வாங்கிடுங்க, அதுக்கப்புறம் வந்து அது வந்து பொய்யான சாட்சி தான் வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்லேயே வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே வந்து எப்படியாச்சும் வந்து ரஞ்சிதா வந்து கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் வந்து ஒன்று சேர்ந்துட்டோம், அவங்கள வந்து வெளியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து பேசினாருன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து வாயை வந்து பொளந்துருவாங்க. அதனால் வந்து அரவிந்த் வந்து கோட்டீஸ்வரனுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிந்ததும் சும்மாவாக இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியும் வந்து அரவிந்த் சொல்கிறது வந்து நிறைய வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. ஸோ அரவிந்த் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரஞ்சிதா வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.